சைராம் ஜெய் சைராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் மலர்களை தானே கேட்டாய். நான் உனக்கு அந்த மலர் வனத்தையே தருகிறேன். நீ என்னிடம் தண்ணீர் கேட்டால் அதை நான் அமிர்தமாக்கி தருகிறேன். பள்ளத்தில் விழுந்து விட்டேன் என்று நீ கதறினாய், சிகரமாய் உன்னை மேலே தூக்கி விடுகிறேன். வெள்ளத்தில் விழுந்தேன் என்று நீ கவலைப்பட்டால் கரையேற்றி விடுகிறேன். பிணியில் துடித்து கொண்டிருக்கிறேன் என்று நீ சொன்னால் மருந்தாய் உனக்கு நான் வருகிறேன். எந்த நொடி நீ என்னை அழைத்தாலும், எந்த நொடி நீ உன் மனதால் துடித்தாலும் நான் வந்து உன்னை காத்து கொண்டிருப்பேன். கவலையே படாதே. மிகவுமே சிறப்பான பண்பு உன்னுடைய நல்ல எண்ணம்தான். அது உன்னிடத்தில் நிறையவே இருக்கின்றது. உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஒருபோதும் நீ ஏற்படுத்தி கொள்ளாதே. ஏனென்றால் உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது. சதா சர்வ காலமும் அப்பா என்னுடன் இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் உனக்கு கிடைக்கும். நானே நிரந்தரம். இதை நீ ஞாபகத்தில் வை. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை உச்சத்தை அடையும். உன்னுடைய வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் நீ விடை காண துடிக்கின்றாய் அல்லவா? நிச்சயம் நீ விடை காணப் போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எல்லாம் எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு பல உதவிகள் வந்து சேரப்போகின்றது. அது உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வையும் சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வையும் நான் கொடுப்பேன். எப்பொழுதும் என்னுடன் என் அப்பா இருக்கிறார். எப்போது எங்கே எப்படி தம்மை காப்பாற்றுகிறார் என்பதை நம்மால் யூகிக்கக்கூட முடியாது. ஆனால் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புகார் செய்ய தவறுவதில்லையே. எந்த நேரம் அவரை பார்த்தாலும் அவரிடம் நாம் புகார் மட்டும்தானே தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு விஷயத்தில் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், எது நடந்தாலும் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்று நம்புங்கள். அதில் நமக்கு நிச்சயமாக பல நன்மைகள் மறைந்திருக்கும். அது உனக்கு தெரியாது, நம்மை படைத்த இறைவனுக்கே அது தெரியும். எது நமக்கு கொடுத்தாலும் அது நன்மையை மட்டும்தான் தருவார் இறைவன் என்ற நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். எது கிடைக்காமல் போனாலும் அதிலும் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்று அதையும் நீ ஏற்றுக்கொள். கிடைத்தாலும் கிடைக்காமல் போனாலும் அதை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி நிலைத்து நிற்கும், சந்தோஷம் காத்து நிற்கும்.